கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நம்ம வியாழக்கிழமை நாள்ல இருக்கிறோம். நம்ம இதுவரையும் நம்ம சேனல்ல பார்க்காத ஒரு சிறப்பான ஒரு துவாவை தான் பார்க்க போறோம். இந்த துவாவை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் சிறப்பித்து கூறியிருக்காங்க. ஒரு மனிதர் வந்து இந்த துவாவை ஓதுறாங்க. அதை ஓதுறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கறாங்க. கேட்டுட்டு வந்து என்ன சொல்றாங்க, கூப்பிட்டு அந்த மனிதர்கிட்ட சொல்றாங்க, இந்த துவால அல்லாஹுடைய சிறப்பான இஸ்முல் அஹ்லம் இருக்குன்னு சொல்றாங்க. நம்ம இதற்கு முன்னாடி இந்த துவாக்களை மாதிரியான வேற துவாக்கள் கேட்டிருக்கலாம். ஆனா இந்த துவா இந்த ஃபார்மேட்ல இந்த வார்த்தையில நம்ம கேள்விப்பட்டிருக்கவே மாட்டோம். ஏன்னா இது வந்து ரொம்பவே புதுசான துவா. இதுல இருக்கக்கூடிய திருநாமம் நம்மளுடைய 99 திருநாமம் இருக்கு பாருங்க அல்லாஹுருக்கு, அந்த திருநாமத்திலேயே வராத திருநாமமாக இருக்கு. அதனால வந்து பார்த்தா இது யாருக்குமே தெரியாததாக இருக்கும். அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, இது சிறப்பு இஸ்முல் அஹ்லம். இந்த அகலம் கொண்டு இந்த திருநாமத்தை கொண்டு ஒருவர் கேட்கிறாங்க அப்படின்னு சொன்னா அழைத்தால் பதில் கொடுப்பான், கேட்டால் கேட்டதை கொடுப்பான்னு சொல்லி இரண்டு சிறப்புகளை கொடுக்குறாங்க. அதாவது என்னன்னா, நம்ம அல்லாஹுவை அழைக்கிறோம் அப்படின்னா அழைப்புக்கு பதில் கொடுப்பான். நீங்க வந்து கூப்பிட்டா அதை வந்து கூப்பிட்டதற்கான பதிலை பெற்றுக்கொள்வீங்க. இரண்டாவது, அதை கொண்டு நீங்க கேட்டா கேட்டதை கொடுத்து விடுவான். இங்க கூப்பிடுறதுங்கிறது வேற, கேட்கறதுங்கிறது வேற, ரெண்டு விதமா சொல்லியிருக்காங்க. நமக்கு வந்து ஒரு தேவைக்காக வந்து ஒரு விஷயத்தை கேட்கறதுக்கும் ஒரு கஷ்டத்துல இருக்கும்போது அழைக்கிறதுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் இருக்கு. அப்படி பார்க்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெண்டு சிறப்புமே இதுக்கு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா நீங்க எந்த கஷ்டத்துல இருந்தாலும் சரி, இதை கொண்டு அல்லாஹுவை அழைத்தால் அல்லாஹுடைய உதவி வரும். ரெண்டாவது, எந்த ஒரு தேவை இருந்தாலும் சரி, இதை கொண்டு அல்லாஹ்விடத்தில் கேட்டால் அந்த தேவை நிறைவேற்றப்படும், மறுக்காமல் நிறைவேற்றப்படும்னு சொல்லி அறிவிப்புல வந்திருக்கு. நம்ம வந்து தொடர்ந்து சஹீஹான அறிவிப்பு தான் போட்டுட்டு இருக்கோம். அந்த மாதிரியான விஷயங்கள்லயே சிறந்தது ஒன்று இருக்கும்போது நம்ம என்னைக்குமே விதத்தான விஷயங்கள், ஆதாரம் இல்லாத விஷயங்கள் பக்கத்தெல்லாம் நம்ம போகாம இந்த ஆதாரமான விஷயங்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாக்களித்த விஷயங்கள் எல்லாம் நம்ம எடுத்து செய்யணும். அதுலயே இன்னைக்கு எப்படிப்பட்ட நாள்னு பாத்தீங்கன்னா, நம்ம வாரத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளான வியாழக்கிழமை நாள்ல இருக்கிறோம். நமக்கு திங்கட்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை மூன்று நாளும் பாத்தீங்கன்னா சிறந்த நாட்கள். வெள்ளிக்கிழமை சிறப்புன்னு அனைவருக்குமே தெரியும். ஏன்னா வாரத்திலேயே வைத்து மிக சிறந்த நாள் அது. அல்லாஹு பல விஷயத்துக்காக தேர்ந்தெடுத்திருக்கான்னு நமக்கு தெரியும். ஆனா திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் பாத்தீங்கன்னா நம்மளுடைய அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நாளாக இருக்குது. அல்லாஹ் இடத்துல நம்ம இந்த வாரம் முழுவதும் செஞ்சு வச்சிருப்போமே அமல்லாம், அந்த அமல்லாம் அல்லாஹ் இடத்துல இப்பதான் போய் கொண்டிருக்கும். அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா இன்று நாள் முழுவதும் நம்ம அதிகமான அமல் செய்வது நமக்கு இன்னும் நன்மையை அதிகரித்து கொடுக்கும். எல்லாவற்றுக்கும் மேல நன்மையை அதிகரிக்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், பாவங்கள் செஞ்சிருக்குமே இந்த வாரம் பூரா நம்ம திங்கக்கிழமையும் வியாழக்கிழமையும் அமல் உயர்த்தப்படும் போது நம்ம ஒரு வாரமா செஞ்ச பாவங்களும் சேர்த்து தான் உயர்த்தப்படும். அப்ப அல்லாஹ் இடத்துல நம்மளுடைய கணக்கு போகும்போது நம்ம பாவியாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாத்தீங்கன்னா சிறப்பான நாட்கள் இந்த திங்கட்கிழமை நாட்கள், வியாழக்கிழமை நாட்கள்லாம் பாத்தீங்கன்னா அதிக அமல் செய்வாங்க. முக்கியமாக நோன்பு வைப்பாங்க.
அப்ப இன்னைக்கு அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நாள்ல நம்ம சிறப்பான ஒரு அமல் செய்யணும். நம்மளுடைய தேவைகளை அல்லாஹ் இடத்துல கேட்கிறோம். அதே நேரத்துல எப்படி கேட்கணும்? அல்லாஹ் விரும்புற மாதிரி கேட்கணும். அல்லாஹ் வந்து தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய விஷயத்தை கொண்டு கேட்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே வழிகாட்டிய விஷயத்தை கொண்டு கேட்கணும். அப்படிப்பட்ட துவா தான் இன்னைக்கு பார்க்கிறோம். இதை ஓதுனா நமக்கு வந்து தேவைகள் நிறைவேறுதுன்னு ஒரு பக்கம் இருக்கிற மாதிரி அல்லாஹுவை திருப்திப்படுத்துறோம். ஏன்னா அல்லாஹுவை புகழக்கூடிய சிறப்பான விஷயங்கள் இதுல இருக்கு. அதனால நன்மையும் கிடைக்கும், உங்களுக்கு தேவையும் நிறைவேறும். இந்த நாள்ல நீங்க ஒவ்வொரு நேர தொழுகைக்கு பிறகும் ஓதி பாருங்க. குறைஞ்சது ஒரு விஷயத்தை எடுத்து செய்யணும்னா 3 நேர தொழுகைக்கு பின்னாடியாவது அதை ஓதி பாருங்க. ஒரு தடவை ஓதுனோடனே பலன் கிடைக்கணும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாதுல்ல. வலியுறுத்தி அல்லாஹ்விடத்துல நீங்க தொடர்ந்து ஓதி பாருங்க. நபி அவர்களே வாக்களித்திருக்காங்க. இது வந்து சஹீஹா இருக்குங்கும் போது இது நம்ம நடக்காம போறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கான ஒரு துவா. அந்த துவாவை பாக்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கோங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதன் காரணமாக கூட இது மற்றவங்களுக்கு அமிச்சு அவர்களும் இந்த துவாவை ஓதி பலன் பெறட்டும். அந்த நன்மை உங்களுக்கும் வந்து சேரட்டும். நிறைய பேர் வந்து கமெண்ட்ல துவா செய்ய சொல்றீங்க. நான் படிச்சு நீங்க எப்படியெல்லாம் துவா செய்ய சொல்றீங்களோ அந்த மாதிரி அல்லாஹ் இடத்துல கேட்டுக்கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான். இப்ப நம்ம அந்த துவாவை பார்க்கலாம். இந்த அறிவிப்பு பாத்தீங்கன்னா அபுதாபத்துல 1495வது அறிவிப்பாக வருது. இதை வந்து அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக, ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதர் இப்படி துவா செய்வதை பார்க்கறாங்க. அல்லாஹும்ம யா அல்லாஹ், இன்னி அஸ்அலுக, நான் உன்னிடம் கேட்கிறேன், பி அன்ன லக்கல் ஹம்து, உன் புகழை கொண்டு கேட்கிறேன். அல்லாஹுவை எப்படி கேட்கிறாங்க? உன் புகழை கொண்டு கேட்கிறேன். அல்லாஹுவை புகழ்ந்து அந்த புகழை கொண்டு அவர்கள் கேட்கிறாங்க. இப்படிதான் நாமளும் துவா செய்யும்போது என்ன பண்ணும்? புகழை கொண்டுதான் கேட்கணும்னு சொல்லி நிறைய பேர் ஆலிம்கள் சொல்லியிருக்காங்க. அப்ப முதல் வரியே வந்து அல்லாஹுவை அழைத்து அல்லாஹுடைய புகழை கூறி அந்த புகழை கொண்டு நான் கேட்கிறேன். லா இலாஹா இல்லா அந்த, வணக்கத்திற்கு தகுதியானவன் உன்னை என்று வேறு யாருமே இல்லை. அல் மன்னானோ, நீயே விசாலமாக கொடுப்பவன், தாராளமாக கொடுப்பவன், கேட்பது அனைத்தையும் தடுங்கள் இல்லாமல் கொடுப்பவன். அதாவது அல்லாஹு நமக்கு இருக்கிறதெல்லாம் கொடுக்குறான் அப்படின்னு சொல்றதை உணர்த்தக்கூடிய பல்வேறு விதமான வார்த்தைகளை உள்ளடக்கியதான் இந்த அல் மன்னான். அதாவது கொடையாளி, தாராளமானவன், விரும்பியதை தருபவன் அப்படிங்கக்கூடிய அர்த்தம். அடுத்தது பதி உ சமாவாத்தி வல்லர்லி. இந்த பதி உ அப்படிங்கிற வார்த்தை பார்த்தா படைப்பவன் அர்த்தம். அல் ஹாலிக் அப்படிங்கக்கூடிய வார்த்தையும் நம்ம நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்போம். ஹாலிக்னா படைப்பவன் அர்த்தம். அதுலேயே கொஞ்சம் ஒரு மாறுதலாக, ஆனா இதற்கு என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா முன்மாதிரி இன்றி படைப்பவன் அர்த்தம். அதாவது ஒரு விஷயத்தை ஆல்ரெடி இருக்குன்னா அதை பார்த்து யார் வேணா செஞ்சிடலாம். நீங்களே சொல்லுங்க, உன்னை பார்த்து காப்பி அடிக்கிறது 10 நிமிஷத்துல கூட நம்ம காப்பி அடிச்சிடலாம். ஆனா அது ஒரு விஷயத்தை உருவாக்குறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அவங்க 10 மணி நேரமாவது அதுக்காக கஷ்டப்பட்டாதான் ஒரு விஷயத்தை உருவாக்க முடியும். நம்ம எத்தனையோ விஷயம் இந்த உலகத்துல கேள்விப்பட்டிருவோம். போனை இவங்க இன்வென்ஷன் பண்ணாங்க, கரண்ட்டை இவங்க இன்வென்ஷன் பண்ணாங்க, அந்த மாதிரி வந்து யார் வந்து எதை வந்து கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்லிட்டு முதல் தடவை அதை யார் கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்களுடைய பேர் நமக்கு தெரியும். நம்மளுடைய புத்தகங்களை நம்ம படிச்சிருப்போம். ஏன் வந்து அவ்வளவு சிறப்புன்னு பாத்தீங்கன்னா, முதல் தடவை ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க தெரியுமா? பல வருஷங்கள் வந்து பல தடவை வந்து முயற்சி பண்ணி தான் ஒரு விஷயத்தை கண்டுபிடிப்பாங்க அவங்க. நமக்கெல்லாம் தெரிஞ்ச தாமஸ் ஆல்வா எடிசன் பல்பை கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியும். தாமஸ் ஆல்வா எடிசன் அவங்க எத்தனை தடவை, 100 தடவைக்கு மேல அவங்க எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி தான் என்ன பண்றாங்க, ஒரு பல்பை கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு அது பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு சீப்பா ஒரு 10 ரூபாய்க்கு கூட அந்த பொருள் நமக்கு கிடைச்சிரும். இன்னைக்கு எல்லார் வீட்லயுமே இருக்கு, எல்லாருமே பயன்படுத்துறாங்க. ஆனா அவர்களுடைய பேர் எப்படி இருக்கு, நிலைத்து இருக்குது. ஏன்னா அந்த விஷயத்தை அவ்வளோ மெனக்கிட்டு அவங்க கண்டுபிடிச்சாங்க. அப்போ ஒரு விஷயத்தை உருவாக்குறது அப்படிங்கிறது மனிதர்களிடத்திலே வந்து பார்த்தா மிக மேன்மையானதாகவும் உயர்ந்ததாகவும் கண்ணியப்படுத்தக்கூடியதாகவும் இருக்குது. அவர்களே அதை சொல்லி நினைவுபடுத்துவதை மனிதர்களே வந்து விரும்புறாங்க. அப்படி இருக்கும்போது அல்லாஹ் இந்த பிரபஞ்சத்தையே படைத்திருக்கான். அதுலயும் அந்த வானத்தையும் பூமியும் இருக்கு பாருங்க, தூண் இல்லாம படைச்சிருக்கான், முன் மாதிரி இல்லாம படைச்சிருக்கான். அதுக்கு முன்னாடி இப்படி ஒண்ணு இருந்துச்சானா அப்ப நம்ம அல்லாஹ்வை எந்த அளவுக்கு வந்து புகழணும்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம சில விஷயங்களெல்லாம் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் கூட பாராட்டுறோம். எப்படிலாம் கண்டுபிடிச்சிருக்காங்க பாரு, இத்தனோ டிவைஸ், இதுல இத்தனை வேலை செய்ய முடியுதா அப்படின்லாம் நம்ம பாராட்டுவோம். ஆனா அல்லாஹ் வந்து இந்த உலகத்தை அவ்வளோ வந்து அழகாக படைத்திருக்கான். அவனுடைய படைப்பை நம்ம பாராட்டுறது இல்ல. நம்ம துவா செய்யும் போது கூட அவனுடைய படைப்புகளை நினைத்து பாராட்டி விட்டு கேட்கணும். நாம கேட்க போறது நம்ம துவா தான். அதுல எதுக்கு இப்ப வானத்தையும் பூமியையும் பத்தி பேசியிருக்காங்க இங்க அப்படின்னு பார்த்தா அதை அல்லாஹ் விரும்புகிறான். அப்படிதான் வந்து நாமளும் துவா செய்யணும். இந்த மாதிரிலாம் நம்ம துவாவே செய்யறதுல அதுக்கப்புறம் என்ன பண்றோம், நாம கேட்கக்கூடிய துவா மட்டும் கபுலாகிறதுல நம்ம சொல்றோம். அல்லாஹுடைய படைப்பை நீங்க போட்டுருங்க, படைத்தவன் உங்களுக்கு அதையெல்லாம் தருவான் வேணுங்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம். அதுலயும் மனிதனுக்கு ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறதுக்கும் அதை வந்து செய்யறதுக்கும் அவனுடைய வாழ்நாள் முழுவதும் தேவைப்படுது. ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிற 10 வருஷம் எடுத்துக்கலாம், 20 வருஷம் எடுத்துக்கலாம். ஆனா அல்லாஹ்விற்கு ஆகுக அப்படின்னு சொல்லி கட்டளை இட்டால் போதும் ஆகிவிடும். அப்படி ஒரு விஷயம் முன்மாதிரியாக யாரும் செஞ்சு வச்சிருக்கணும்னே அவசியம் இல்லை, அல்லாஹ்வே உருவாக்குறான். இந்த உலகத்துல அல்லாஹ் படைத்ததை போன்று மனிதர்களால் எதுவுமே படைக்க முடியாது. நாம கண்டுபிடிக்கிறதெல்லாம் வெறும் சின்ன சின்ன பொருட்கள் அந்த மாதிரியான விஷயங்கள் தான். ஆனா அல்லாஹ் மலையை உருவாக்கியிருக்கான், வானத்தை உருவாக்கியிருக்கான், பூமியை உருவாக்கியிருக்கான், கடலை உருவாக்கியிருக்கான். இந்த மாதிரியான உருவாக்குதெல்லாம் மனிதரால செய்ய முடியுமா? அதையெல்லாம் செய்ய முடியாத மாதிரி அல்லாஹ் எக்ஸப்ஷனலா வச்சிருக்கான். அப்படிலாம் வச்சிருக்கும் போதுதான் எந்த அளவுக்கு நமக்கும் இறைவனுக்கு உண்டான வித்தியாசம் இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு மனிதன் புரிஞ்சுப்பான். அப்படி நம்ம அல்லாஹ்வே புரிஞ்சு நம்ம போற்றணும் அப்படிங்கறதுக்காக தான் அல்லாஹ் விலங்குகளுக்கு இல்லாத ஒரு அறிவை நமக்கு வந்து உயர்ந்ததாக ஒரு படி மேல வந்து அல்லாஹ் வச்சிருக்கான். ஆனா நாம என்ன பண்றோம்னா அந்த மாதிரிலாம் அல்லாஹுடைய படைப்பை யோசிக்கிறதுக்கு சிந்திக்கிறதுக்கு நம்மளுடைய அறிவை பயன்படுத்துறது இல்ல. நம்ம கேட்கக்கூடிய துவால இருக்கக்கூடிய சின்ன சின்ன வார்த்தையெல்லாம் ஈஸியா கடந்துட்டு போயிடுறோம். மனப்பாடம் பண்றோம், ஓதுறோம், முடிச்சிடுறோம். அந்த ஒரு துவாவை நீங்க ஓதிடலாமா தவிர அதை நீங்க விளங்கி கொண்டாதான் மற்ற தடவை நீங்க எப்ப துவா செஞ்சாலும் சரி அந்த மாதிரியான விஷயங்களை நீங்க வந்து சுயமாக ஓதுவீங்க. அதுக்காகத்தான் நம்ம இதை சொல்றோம். அடுத்தது ஏதல் ஜலாலி வல்லிக்ராம் அப்படின்னா கீர்த்தையும் சங்கையும் உடையவன்.
இதோட சில துவாக்கள், இதோட சில அறிவிப்புகளை துவா முடிஞ்சிருது. சில அறிவிப்புகளை பார்த்தா யா ஹையு யா கையுமு இன்னி அஷ்அலுக அப்படின்னு சொல்லிட்டு முடியுது. இது என்ன வார்த்தைன்னு பாத்தீங்கன்னா, யா ஹையுனா உயிருள்ளவன், யா கையும்னா நித்தியமானவன். அப்படின்னா நீ தான் உயிருள்ளவன், நீ தான் நிரந்தரமா இருப்ப. மனிதர்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா உயிர் இருக்கும், ஆனா நம்ம நிரந்தரமா இருப்போமானா இருக்க மாட்டோம். ஒரு 50 வருஷத்துல 60 வருஷத்துல இறந்துருவோம். ஆனா அல்லாஹ் உயிர் உள்ளவன், நிரந்தரமாக இருக்கக்கூடியவன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னி அஷ்அலுக்கனா உன்னிடத்தில் நான் கேட்கிறேன் அர்த்தம். இப்படிதான் நம்ம ஒரு துவாவை ஓதும் போது அதுல இருக்கக்கூடிய வார்த்தைகளை நம்ம சிந்திச்சு அல்லாஹ் பாரு இப்படி படைத்திருக்கான் அப்படி படைத்திருக்கான்லாம் சொல்லி நம்ம யோசிச்சு தான் ஓதுறோம். அப்படிலாம் வந்து துவால மூழ்கி கேட்கிறவங்களுடைய துவா தான் அல்லாஹ் வந்து மறுக்காம ஏற்றுக்கொள்வான். நம்ம எதுல மூழ்கி இருக்கோம், நம்ம என்ன கேட்க போறோமோ அதுலதான் மூழ்கி இருப்போம். எனக்கு வந்து நம்மளுடைய கடன் பிரச்சனையெல்லாம் மனசுக்குள்ள ஓடிட்டு இருக்கோம். அந்த கஷ்டத்தவே நினைச்சு அதுல ஒன்னொன்னா நம்ம நினைச்சு பார்த்துட்டு ஓடணும்னா இது வந்து பலன் தராது. நம்ம துவாவை அந்த துவால இருக்கக்கூடிய அர்த்தத்தை மனதார உள்வாங்கி நம்ம ஓதணும். ஓதிவிட்டு நீங்க கேட்கக்கூடிய உங்களுடைய தேவையானது அல்லாஹ்விடத்துல மறுக்கப்படாதுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. இதை தான் வந்து ஒரு மனிதன் ஓதுவதை அவர்கள் கேட்டிருக்காங்க. கேட்ட உடனே சொன்னாங்க, இந்த அல் மன்னான் அப்படிங்கக்கூடிய வார்த்தைங்கிறது அல்லாஹுடைய இஸ்முல் அஹ்லம்ல இருக்கு, இது ஒரு சிறப்பு பெயர். இதை கொண்டு ஒருவர் கேட்டாங்கன்னா அவர்களுக்கு அல்லாஹு கேட்டதை போன்றே கொடுப்பான். இதை கொண்டு ஒருவர் அழைத்தால் அவர்கள் அழைத்ததற்கு அல்லாஹ் பதிலளிப்பான்னு சொல்லியிருக்காங்க. அதனால நீங்க எந்த ஒரு கஷ்டத்துல இருந்தாலும் இதை கொண்டு அல்லாஹுவை அழைங்க. எந்த ஒரு தேவை இருந்தாலும் அல்லாஹுவை இதை கொண்டு கேளுங்க. இந்த வியாழக்கிழமை நாள்ல அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நேரத்துல இந்த மாதிரி வந்து ஒரு நாள் முழுவதும் நீங்க இதை ஓதும் போது அல்லாஹுவை புகழ்ந்த நன்மையும் கிடைச்சிருது. யா அல்லாஹ், நீ முன்மாதிரி இல்லாம வானத்தை படைச்சிருக்கே, முன்மாதிரியே இல்லாம இந்த பூமியை படைச்சிருக்கே, தாராளமாக நீ கொடுப்பே. அப்ப வந்து அல்லாஹ் வந்து பார்ப்பான், தாராளமாக நான் கொடுக்கிறேன் அந்த அடியான் சொல்றான். அப்ப அந்த அடியான் கேட்கறதை நம்ம கொடுத்துடணும்னு சொல்லி அல்லாஹ் கொடுத்து விடுவான். இதை நம்ம வந்து பார்த்தா குறிப்பிட்ட இந்த நேரத்துலதான் ஓதணும்ட்டுலாம் நமக்கு இல்லை. இதை நீங்க வந்து எப்ப வேணா ஓதலாம், அதிகமாக ஓதுங்க. எத்தனையோ துவாக்கள் ஓதிருக்கேன் எனக்கு பலன் தரலன்னு சொன்னா இந்த துவாக்களாவது வந்து நம்ம இந்த துவாவை உணர்ந்து ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் இது உங்களுக்கு பலன் தரும். ஒவ்வொரு நேர தொழுகைக்கு பின்னாடி ஓதுங்கன்னு நம்ம எதுக்கு சொல்றோம்னா, தொழுகைங்கிறதே ஒரு சிறப்பு இபாதத்து, அதுக்கு பின்னாடி ஓதக்கூடிய துவா ஏற்றுக்கொள்ளப்படும். இரண்டாவது, தொழுகிறதுக்கு பின்னாடி கேட்கக்கூடியதுதான், தொழுகைக்கு பின்னாடி தான் நம்ம துவா கேட்கறக்கே உட்காருவோம். அதனால என்ன பண்ணிருக்கோம்னா அந்த நேரத்துல நம்ம ஓதுவது அப்படிங்கிறது நமக்கு மறக்காமல் இருக்கும். அதனுடைய பலனையும் நீங்க ஈஸியா பெற்றுக்கொள்ளலாம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். நம்ம தொடர்ந்து படிப்பினை தரக்கூடிய நிறைய விஷயங்களை சொல்லி வரோம். வெறும் துவா, வெறும் திக்ரு அப்படிலாம் போட்டு மட்டும் நீங்க பலன் பெற முடியாது. அதுல நிறைய விஷயங்களுக்கான பயான்கள் இருக்கு, அறிவுரைகள் இருக்கு, நேர் வழிகாட்டுதல் இருக்கு. அதையெல்லாம் நீங்க பெற்றுக்கொள்ளணும்னா தினமுமே நம்ம போடக்கூடிய வீடியோக்களை பார்த்துவாங்க. எல்லாரும் பலன் தரக்கூடிய விஷயத்தை மட்டும் தான் போட்டிருக்கோம். இந்த வீடியோ இவங்களுக்கு மட்டும் தான் பலன் தரும் அப்படிங்கிற மாதிரி நோக்கத்தோட நம்ம எந்த வீடியோவுமே போடுறதில்ல. அதனால நம்ம போடுறதெல்லாம் தொடர்ந்து பார்த்து அதுல இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் நீங்க கற்றுக்கொண்டு அமல் செய்துவாங்க. அல்லாஹ் உங்களுடைய என்னுடைய பாவங்களை மன்னித்து தேவைகளை நிறைவேற்றுவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.